Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி பதிமூணாம் நாளுடைய விளாக் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா எப்போதும் போல் வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபம் அழகாக வந்து எளிமையான முறையில் வந்து வச்சுட்டேன். அது விளாகாக அவங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நேற்று வந்து விளாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா, பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கும் பொழுது உங்களோட வேண்டுதல்களையும் சொல்லுங்கள் சிஸ்டர், நான் வந்து கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கும் பொழுது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டியிருந்தேன் இல்லையா. இன்றைக்கி வந்து நேற்று சொன்ன கமெண்டில் யாரான்னு பார்த்தீங்கன்னா ஷியாமலா தேவி சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்களோட பையனுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் வேண்டிக்கங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து வேண்டிட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி வந்து உங்களோட பையனுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு நான் கண்டிப்பாக வந்து வேண்டியிருந்தேன். ஒரு தாயினுடைய அதிகபட்சமான சந்தோஷங்கிறது பார்த்திங்கன்னா நான் தன்னுடைய குழந்தைகள் வந்து நல்லா இருக்கிறத பார்க்குறது தான். அப்படி வந்து வளர்ந்த பிறகு அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்னா அவங்களுக்கு ஒரு வேலைங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியமான விஷயம் வாழ்க்கையில். அது உங்களுடைய பையனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் காலையிலே வந்து வேண்டியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைமதி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் சிங்கிள் உமனாக தான் சிஸ்டர் இருக்கிறேன், எனக்கு வந்து சொந்த வீடு அமையணும், வரப்பு வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு எனக்கு வந்து மனசுக்கு நிறைவான வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக்கங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் நல்ல ஒரு நிலைக்கு போகணும். ஒரு தனி மனித பெண்ணாக இருந்து இந்த வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் அப்படி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் நீங்கள் அப்படி சாதிக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான் தனி மனித ஒரு பெண்ணாக இருந்து. அதனால் வந்து கவலைப்படாதீங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய லைஃப்பில் எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு வந்து தேடி வரும். சொந்த வீடு எனக்கு அமையணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் காலையில் உங்களுக்காகவும் வந்து ப்ரே பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து ஒரு மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க, விஜயகுமார் அப்படிங்கிற ஐடியிலேருந்து. சிஸ்டர் எனக்கு வந்து மூணு பெண் குழந்தைகள் தான் இருக்கிறாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கடைசி பொண்ணு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. கை குழந்தையா இருக்கிறனால எனக்கு தீபம்லாம் வைக்க முடியல. எனக்கும் என்னுடைய லைஃப்பில் நல்ல சந்தோஷங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்து போவீங்க சிஸ்டர். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா மூணு பெண் குழந்தையா இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வந்து கவலைப்படாதீங்க. பெண் குழந்தையா இருக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா சில பேர் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பெண் குழந்தைங்கும் போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து சேவிங்ஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து முக்கியமானவங்கன்னு சொல்லலாம். பசங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாரிசுங்கிற பேருக்கு தான் அவங்களாம் வந்து. இருந்தாலும் ஆண் குழந்தை வந்து முக்கியம், பெண் குழந்தை முக்கியம். இருந்தாலும் பெண் குழந்தைன்னு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அவங்க வளர்ந்த பிறகு பாருங்கள், உங்களை வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு நல்ல கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போவாங்க. பெருமைப்படுவீங்க, நம்ம மூணு குழந்தைய வந்து பெண் குழந்தை பெற்றிருக்கோமேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. பெருமைப்படுத்துகிற அளவுக்கு உங்கள் லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக அவங்க வளர்ந்த பிறகு கொண்டுட்டு போவாங்க. அவங்கள நல்லா வளர்த்து படிக்க வைக்கிறது மட்டும் நல்லா கண்டினியூஸாக பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நீங்கள் நினைக்கிற அனைத்து சந்தோஷங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வேண்டியிருந்தேன். இன்றைக்கி விலாகில் வந்து பார்த்துட்டு யாராவது சிஸ்டர் வந்து சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நாளைக்கு கமெண்ட்ஸில் வந்து பார்க்கலாம். சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டேன். அனிதா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, கோலம் போட தெரில போட தெரிலன்னு சொல்லிட்டு அழகாக வந்து போடுறீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர். ஆனால் வந்து நமக்கு கொஞ்சம் கற்பனை திறன் இருந்தால் அந்த கோலம் வந்து கொஞ்சம் நல்லா போடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படி இப்படின்னு போட்டு இழுத்து போட்டு ஏதோ ஒரு கோலம் கொண்டு வந்துட்டேன். மயிலுன்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, வாத்துன்னு நினச்சிட்டேன். மயில் தான் நினச்சி மயில் கோலம் தான் போட்டேன். மேலே அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன், கொண்டையெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அது மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி இப்படி போட்டு போட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறேன். ரெகுலராக நம்ம கொஞ்சம் கோ கோலம் போட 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 வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வந்துடுது. கைப்பழக்கம் தானே, நம்ம வந்து கண்ணில் பார்க்குறத கையால் செய்ய போகிறோம். அப்படி தான் அம்மா ச கோலம் போடும் போதெல்லாம் அதிகமாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்படி எப்படி அந்த சேஃப்லாம் கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம யூஸ் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயம் வீட்டு வேலையெல்லாம் என்ன நம்ம போய் ஆஃபீஸில் கற்றுட்டு வர முடியும், வீட்டு வேலையெல்லாம் நம்ம வந்து பார்க்குறது பொறுத்து தான் இருக்குது. அப்படி வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கோலம் வந்து போட்டுட்டேன். அப்புறம் இன்றைக்கி விலாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் வந்து பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்குமே யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லுவாங்களோ என்னமோன்னு, வீட்டிலலாம் ஏதாவது சொல்லுவாங்களோ, பக்கத்தில் ஏதாவது சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் அந்த சிஸ்டருக்கு மட்டும் நான் சொல்ல நினைக்காதீங்க, எல்லாருக்குமே தான் நான் வந்து சொல்கிறேன். ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் யார் வந்து உதவுறாங்களோ அவங்க லைஃப்பை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதே மாதிரிக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் என்றைக்கு நம்ம கீழே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மளை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போக போகிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலே அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டி பொறாமை நிறைந்ததாக வந்து மாறிடும். இது என்னுடைய லைஃப்லேயே நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அது இன்னைக்கு காலையில் கூட நடந்தது வந்து சொல்கிறேன். காலையில் இப்போ நான்லாம் வந்து வீடியோ எடுக்கிறேன்னா நிறைய பேர்லாம் வருவாங்க போவாங்க, ஸ்டாண்ட் வச்சு தான் எடுப்போம், வாசலில் கோலம் போடுவோம், நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. அதுவும் எங்கள் ஊர் சைடு இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க, என்ன இந்த மாதிரி பொண்ணு இந்த பொண்ணு இந்த ஸ்டாண்ட்லாம் வச்சு வீடியோ எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக வந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னேறவே முடியாது. அவங்க சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அதனால எதையுமே நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க. நம்மளுக்கு கஷ்டம்னு சொல்லி நம்ம யார்கிட்டயாவது போய் ஒரு ஆயிரரூபாய் கேட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ஆயிரரூபாய் கேட்டதுக்கு அவங்க ஆயிரம் காரணம் சொல்லி நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க, அது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் இருக்கிறோம். நமக்கு நம்ம மட்டும்தான் சிஸ்டர் முக்கியமே. நம்ம வந்து நம்ம கையில் வந்து ஒரு பொருள்னு சொல்லுவோம் இல்லையா, நகை நகை இருந்துச்சுன்னா நம்ம கா வச்சு ஏதாவது நம்ம வந்து செலவு பண்ணலாம், நம்மளுடைய தேவைகள் வந்து பூர்த்தி செய்யலாம். இல்லாத பட்சத்துக்கு மற்றவங்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது அது அவங்க எல்லாருமே தருவாங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்படி நமக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மற்றவங்கள பற்றி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க வேலை சொல்கிறது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிடணும். அவங்க அது சொல்கிறாங்க, இவங்க அது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம வந்து மனசுல நினச்சிக்கூடாது. அந்த நினைக்கக்கூடிய விஷயத்த நமக்கு வந்து லைஃப்பில் நல்ல விதமாக மாற்றி கொடுக்குறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த காலை நேரம் தான். நம்ம தொடர்ந்து இந்த காலை நேரத்தில் எழுந்திரிக்க எழுந்திரிக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். அந்த யோசிக்காதனால மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க சொல்கிறத சொல்லிட்டு போகட்டும் அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு வந்துடும். சாதாரணமாக இப்போ நான் சொல்லிடலாம், அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ யதார்த்தமான வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்களுக்காக தானே வாழ்கிறதே. உண்மையை சொல்ல போனோம்னா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்க இப்போ ஒரு கவரிங் செயின் போட்டாலுமே கவரிங் செயின் போட்டுக்கன்னு சொல்லிட்டு அவங்க அது சொல்லுவாங்க இது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் என் மைண்டில் நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் போயிட்டே தான் இருக்கும். அப்படியே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த காலை நேரத்தை வந்து தேர்ந்தெடுங்க. லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து நம்மளை வந்து தேடி வரும். இது வந்து என்னுடைய லைஃப்பில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். நம்ம தொடர்ந்து தீபம் வைக்க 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 வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தேடி வந்து வரும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சாதாரணமாக நம்ம எடுத்ததோட வந்து இப்போ நம்ம மேலே ஒருத்தவங்க கோவப்படுறாங்கன்னு வச்சுங்களேன், திருப்பி நம்ம கோவம் தான் படுவோம், கோவப்படாமலாம் இருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நாளாக தீபம் வைக்க வைக்க நாளாக நாளாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு புரிதல் தன்மை வந்துடும். அவங்கக்கிட்ட நம்ம கோவப்பட்டு என்ன சாதிக்க போகிறோம், அவங்க ஏதோ பேசுறது பேசிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுருவோம். ஆனால் நம்ம தீபம் வைக்காத ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் வந்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வராது. நம்ம அப்படியே யூகா புத்தியோட நம்மளை பே பேசிட்டாங்களே திட்டிட்டாங்களே நான் அவங்க அவங்க கூட நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிற மைண்டு கான்செப்ட் தான் நம்ம வந்து அதிகமாக வருமே தவிர விட்டு கொடுத்து போகணும் நம்ம அப்படிங்கிற எண்ணம் ஒருபோதுமே வரவே வராது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அந்த கோபத்தன்மை இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த காலை நேரத்தில் நீங்கள் எழுந்துச்சி தீபம்லாம், அதுவும் பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் வச்சிங்கன்னா டோட்டலாக நம்மளுடைய லைஃபே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கலாம். தீபம் வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு விளக்கு வச்சு நம்ம தீபம் வைக்கிறோம் அப்படிங்கிறதோட மட்டும் முடிய போகிறது கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே வந்து இருக்குது. நம்ம தீபம் வைக்க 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 பார்த்திங்கன்னா அந்த காலையில் அந்த பதிவாகுது இல்லையா நம்ம மனசில், அந்த காலையில் தீபம் வச்சு அந்த ஒளிச்சுடர் வந்து நம்ம நம்ம வந்து அந்த மைண்ட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அது ஃபுல்லுமே என்ன பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களை தான் நம்மளை வந்து தேடி வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும்.
அதனால் பெண்கள் என்னோடய சகோதரிகளாகிய உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், வாழ்க்கையில் வந்து அவங்க அடுத்தவங்கள பற்றி எப்போதுமே நினைக்காதீங்க. வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னத்தை நம்ம என்ன சொல்கிறது, என்ன நம்ம வந்து ஒரு சாதிக்கணும், என்ன விஷயங்கள் நம்ம வந்து கண் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை நோக்கி வந்து போங்க. மற்றவங்கள நினச்சி எப்போதுமே ஃபீல் பண்ணாதீங்க. அந்த சிஸ்டர் கேட்ட சொன்ன கமெண்ட்ஸுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன். என்னோடய லைஃப்பில் நான் யாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது சொல்லுவாங்களே இவங்க இது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே மாட்டேன். அடுத்தவங்கள பற்றி யோசிக்கவும் மாட்டேன். யோசிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ரிலேஷன் வந்து அவ அதில் அதிகமாக இல்லை. அதுவும் எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம். என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்டு சைடாக இருக்கட்டும், அம்மா வீட்டு சைடாக இருக்கட்டும், அதிகமாக ரிலேஷன் இல்லை. அப்படி இருக்கிற ரிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. ஏன்னா நம்மளை பற்றி நமக்கு தெரியும் இல்லையா, மற்றவங்க வந்து எப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க வேணாம். நம்மளுடைய ஃபேமிலிக்கு நம்மளை பற்றி எப்படி நம்ம நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய குணங்கள்லாம் எப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதும். மற்றவங்களுக்கு நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி நீங்கள் வந்து பார்த்திங்க எல்லா சிஸ்டருமே ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு பெண்கள் நமக்குன்னு ஒரு வேலை ஒன்று உருவாக்கிக்குங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கையில் ஒரு பத்து ரூபாய் இருந்தால் தான் நம்மளை வந்து எல்லாருமே மதிப்பாங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பெண்களுக்கும் சம்பாதிக்காமல் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஈவன் சொல்ல போனோம்னா ஒரு குடும்பத்தை வந்து நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அத்தனை வேலைகளுமே நம்ம வீட்டில் பார்த்தாலும் ஆனால் மதிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வீட்டு வேலை தானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையோட முடிச்சிருவாங்க. இதே வேலைக்கு போகிற பெண்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நிறைய விதமான மரியாதைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்தோட நிர்வாகம் அந்த பணம் பொறுப்பை வந்து சார்ந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பணம் வந்து சம்பாதிக்கிறாங்கிற சமா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க மேலே தனி விதமான ஒரு மரியாதை வந்து வரும். அதனால் பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை, வ வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாதம் ஒரு ஆயிரரூபா வந்தாலும் பரவாயில்ல, அதுவுமே நமக்கு வந்து ஒரு செலவுக்கு ஆகக்கூடிய ஒரு பணம் தான். அதனால் வந்து பெண்கள் வந்து யாரையும் நினச்சி கவலைப்படாதீங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து செய்யுங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு அஞ்சு முக தீபம் இருக்கு இல்லையா, அது வச்சுட்டு முருகன் முன்னாடிலாம் வந்து சும்மா நார்மலான விழாக்கெலாம் வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் வந்து இது முருகரோட பாடல்லாம் வந்து பாடுவேன், முருகன் துதிலாம் பண்ணுவேன். இப்போ இப்போ பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சதுலேருந்து அது பண்ண முடியலையா. அன்றைக்கி வந்து முருகரோட பாடல் வந்து பாடிட்டு மனசுக்கு திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து விளக்கெல்லாம் வச்சேன். அப்புறம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அந்த தீப ஒளி சுடர்லேயே வந்து பார்த்திங்கன்னா தீபம் வந்து வச்சேன்.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப ஒளிச்சுடர் வந்து பார்த்தா ரொம்ப மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸாக வந்து இருந்தது. அதன் பிறகு காலையில் வந்து எப்போதும் போல் தான் பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு மாடிக்கு போய் கொஞ்சம் பூக்கெல்லாம் என்னென்ன இன்றைக்கி பூத்து இருக்குது, அப்புறம் செடிகள்லாம் காஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வந்து போயிட்டேன். காலையில் எழுந்ததோட நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஷியாமலா சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு உங்கள் வீடியோக்கு அழகு கொடுக்குறதே உங்கள் இந்த உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த கோவில் தான் சிஸ்டர்னு சொல்லிட்டு. அம்மன் கோவில் தான் ரொம்ப வந்து சாந்தமாக இருப்பாங்க, அமைதியான ஒரு தெய்வம் அவங்க. மாரியம்மன், எங்கள் ஊர் எல்லையம்மன் தாய். அவங்கள வந்து எப்போதுமே காலையில் முழிச்சதோட வந்து வணங்கிட்டு என்னோடய வேலைகள் அனைத்தையுமே தொடங்குவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து போட் போட்டு விட்டுட்டேன். மோட்ரு போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றணும்னா கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ஊற்றிடலாம். ஏன்னா மாடிக்கு வந்து குடத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு வெயிட்டாக வந்து வர வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மோட்ரு போட்டு விட்டுட்டு செடிகளுக்கு எல்லாமே தண்ணி வந்து விட்டுட்டேன். சங்குப்பூ செடி வந்து டெய்லிக்குமே ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் வந்து பூக்குது. அது என்ன பண்ணிடுறதுன்னா எடுத்துகிட்டு வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடுறது. சனிக்கிழமை சனிக்கிழமைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து பூக்கள் வந்து கட்டி போடுறது. அது சேர்ந்து ஒரு இப்போ ஐம்பது அறுபது பூ வந்து நெருக்கி வந்து வந்துடுது சனிக்கிழமை அப்படிங்கிற பொழுது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே வந்து செடிகள் வச்சு வளர்க்குறது ரொம்ப மனசுக்கு வந்து நிறைவாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து நம்ம மலர்ந்த பிறகு கையால் பறித்து நம்ம தெய்வத்திற்கு கொடுக்கும் பொழுது அது ஒரு தனி விதமான சந்தோஷத்தை தான் கொடுக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி செடிகள்லாம் வச்சு வளர்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் பொங்கல் வேலைகள்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விலாக் வந்து பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோ விலாகில் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுல உங்களோட வேண்டுதல்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் வந்து சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேறொரு விலாகில் பார்க்கலாம்.